ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தொடர்ந்து வேலைவாய்ப்பு அப்டேட் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ஜாப் அப்டேட் உடனுக்குடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாப் தேடிட்டு இருக்க அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வழங்க அவசியமான ஆதார் நீதிபதி உதாரணங்களை கேள்வி எழுப்பியுள்ளார்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான ஜாப் வேக்கன்ட் தான் பார்க்க போகிறோம். மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் இருக்க ஜாப் வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க. ஜாப் லொக்கேஷன் பொறுத்தளவுக்கு சென்னை இருங்காட்டுக்கோட்டை லொக்கேஷனில் ஜாப் வேக்கன்ட் இருக்குது.
தன் மீது
குவாலிஃபிகேஷன் பொறுத்தளவுக்கு ஐடிஐ, டிப்ளமா, பிஇ முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஜென்ரல் பொறுத்தளவுக்கு மேல் கேண்டிடேட் மட்டும்தான் ஜாப் வேக்கன்ட்க்கு எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி அஞ்சு வயசுக்குள்ளே இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்.
மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது என்றும் தொடர்பு இல்லாததால் விடுவிக்க வேண்டும் என்றும் அவர் மனுவில் கூறியிருந்தார்.
ஷிஃப்ட்டை பொறுத்தளவுக்கு மூணு ஷிஃப்ட் இருக்கும். A shift, B shift, C ஷிஃப்ட்டுன்னு மூணு ஷிஃப்ட் இருக்கும். ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட்டாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
இவ்வழக்கு நீதிபதி திரு புகழேந்தி முன் விசாரணைக்கு வந்தது.
எலக்ட்ரிக்கல் அண்ட் மெயின்டெனன்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கான ஒர்க் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
அப்போது தேசிய தேர்வு முகமை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞரிடம் CBCID கேட்ட ஆவணங்கள் வழங்கப்பட்டு விட்டதா என நீதிபதி கேள்வி எழுப்பினார்.
எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்தளவுக்கு one to five years experience candidate apply பண்ணிக்கலாம். ஃபோக்கிங் ஆப்ரேட்டராகவும் ஆட்களை எடுக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க.
ஆவணங்கள் வழங்கப்பட்டு விட்டதாக தெரிவித்த வழக்கறிஞரிடம் ஒரே மாணவருக்காக ஆதாரங்கள் செய்யவேண்டிய மூன்று பேரும் ஆதார் விவரங்கள் வழங்கப்பட்டதா என நீதிபதி வினவினார்.
அதுக்கும் வந்து நீங்கள் one to five years experience candidate வேணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லை ஃப்ரெஷர்ஸாக இருந்தாலும் நீங்கள் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷர்ஸாக இருந்தாலும் சரி, எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் ஜாயின் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க.
அப்போது மத்திய அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் ஆதார் அவசியமில்லை என உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது என தெரிவித்தார்.
ஒர்க்கிங் ஹவர்ஸ் பொறுத்தளவுக்கு எயிட் ஹவர்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ணணும்.
இதை கேட்ட ஓய்வு நீதிபதி
சேலரி ரேஞ்ச் பொறுத்தளவுக்கு இருபதாயிரத்துலேருந்து இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களோட சேலரி இருக்கும்.
வழங்க ஆதார் ஆனால் மருத்துவ கல்வித் தேர்வு எழுத வந்தவர்களுக்கு ஆதார் அவசியமில்லை என்பதுதான் மத்திய அரசின் கொள்கை முடிவா என்று கேட்டார்.
இங்கே வேறு என்னெல்லாம் பெனிஃபிட் தராங்க அப்படின்னா ஃபுட்டு வந்து ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. கம்பெனி சுற்றி உள்ள ஏரியாவுக்குலாம் டிரான்ஸ்போர்ட் வசதி செஞ்சு தரோன்னு சொல்லியிருக்காங்க.
தேர்வு எழுத வரும் மாணவர்களிடம் சோதனை நடத்தும் நேரத்தில் ஆறு மாதங்கள் செல்பவர்களை சோதனை செய்ய துல்லிய தொழில்நுட்பங்கள் தேசிய தேர்வு முகமையிடம் இல்லையா எனவும் நீதிபதி கேள்வி எழுப்பினார்.
இந்த ஜாப் பற்றின அதான் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரியுற ஹெச்ஆரோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸையும் தெரிஞ்சுட்டு ஜாபில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. வேலை தேடும் அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள்.
வழக்கு குறித்து விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிட்ட நீதிபதி விசாரணையை ஒத்திவைத்தார்.
நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வா, thank you.
மின் கட்டண.